தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் நாற்பத்து ஆறு, இறை திருவசனம் பதினொன்று. திட்டமிட்டவன் நான், நானே அதை செயல்படுத்துவேன். இயேசுவின் மதுர திரு இருதயமே, சிநேக அக்கினிமயமே. இயேசுவின் மதுர திரு இருதயமே, சிநேக அக்கினிமயமே. தினமும் நீர் எங்கள் சிநேகமாயிருப்பி தேவதயாபரனே. தினமும் நீர் எங்கள் சிநேகமாயிருப்பி தேவதயாபரனே. மனிதரை மோட்ச கதியிலே சேர்க்க மனுமகனாய் பிறந்தார். மனிதரை மோட்ச கதியிலே சேர்க்க மனுமகனாய் பிறந்தார். மகிமை பிரதாப கடவுளானாலும் மாபரி மேற்சுமந்தார். மகிமை பிரதாப கடவுளானாலும் மாபலி மேற்சுமந்தார். இயேசுவின் மதுர திரு இருதயமே, சிநேக அக்கினிமயமே. தினமும் நீர் எங்கள் சிநேகமாயிருப்பி தேவதயாநிதியே. தினமும் நீர் எங்கள் சிநேகமாயிருப்பி தேவதயாநிதியே. அன்பாய் இவ்வுலகை படைத்து அன்பிற்காய் உயிரை கொடுத்து அன்பால் நிரப்பி வருகின்ற தந்தையே, மகனே, தூய நல் ஆவியானவரே, மூவொரு இறைவா, உம்மை நாங்கள் போற்றுகிறோம், புகழுகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கென்று கொடுத்த இந்த அன்பின் நாளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். உம் திரு இருதய அன்பை சுவைக்க நீர் இன்றைய நாளில் காலையிலிருந்து இந்த நொடி பொழுது வரையிலும் அன்பின் பிரசன்னத்தால் அன்பின் போர்வைக்குள் எங்களை அரவணைத்து வழிநடத்திய ஒவ்வொரு தருணங்களையும் நினைத்து பார்த்து உம்மை நாங்கள் வாழ்த்தி வணங்குகின்றோம். நீர் செய்த அன்பின் வியத்தகு செயல்களுக்காய் மாட்சிமைக்காய் நன்றி கூறுகின்றோம் இறைவா, நன்றி கூறுகின்றோம்.
இன்றைய நாளிலே எம் உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் செய்த பணிகள், சந்தித்த நபர்கள், இன்னும் எங்களுக்கு உணவு, உடை, உறைவிடம் என அனைத்தையும் கொடுத்து, அனைத்தையும் ஆசிர்வதித்து, அனைத்திலிருந்தும் எமக்கு பாடங்களை கற்றுக் கொடுத்து அனுபவங்களை கொடுத்த எங்கள் அன்பின் பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் புகழ்கின்றோம். திட்டமிட்டவன் நான், நானே அதை செயல்படுத்துவேன் என்ற இறை வார்த்தைக்கிணங்க உமது திட்டத்தின் கீழ், உமது திருவுளத்தின் கீழ் அனைத்தையும் செய்து வருகின்றீர். இனியும் நன்மையானவற்றையே எமக்கு நீர் செய்வீர். அத்தகைய மேலான ஆசீர்வாத கொடைகளுக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ராஜா. இந்த மாலை வேளையை, இந்த மாலை புகழ்ச்சி பலியை உம் கரங்களிலே ஒப்பு கொடுக்கின்றோம். சிறப்பாக எங்கள் அனைவரையும் இதோ உமது திரு இருதய நிழலின் அன்பை சுவைக்க இன்றைய நாளிலே பல்வேறு விதமான ஜெப வழிபாடுகளில் குடும்பம் குடும்பமாக நாங்கள் பங்கேற்க நீர் ஏற்படுத்தி கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த மாலை வேளையிலும் நாங்கள் உள் உணர்வோடு, ஒத்த உணர்வோடு உம் பாதத்தில் அமர்ந்து, குடும்பமாக அமர்ந்து உம்மை போற்றவும் புகழவும் நன்றி கூறவும் நீர் கொடுத்த மேலான வாய்ப்பிற்காக, கிருபைக்காக, ஆசீர்வாத கொடைகளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். இந்த இரவு பொழுதை உம் கரங்களிலே ஒப்பு கொடுக்க ஓடோடி வந்திருக்கிறோம் ஆண்டவரே. எங்களை ஆசிர்வதித்தருளும். எம் உள் உணர்வுகளையும் இதய சிந்தனைகளையும் ஆய்ந்து அறிபவர் நீர். எமக்கு ஆசீர்வாதத்திற்கு மேல் ஆசீர்வாத கொடைகளை கொடுப்பவர் நீர் என நாங்கள் நம்புகின்றோம். உம்மேல் எம் நம்பிக்கையை பதிய வைக்கின்றோம். எங்கள் நம்பிக்கையை நீர் வளமுள்ளமாக்குவீர், எங்கள் நம்பிக்கையை மிகுதியாக்குவீர் ஆண்டவரே. நன்றி செலுத்துகின்றோம். உமது திட்டத்தின் கீழ், திருவுளத்தின் கீழ் நடைபெற்று வருகிற எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து உமது அருள் நலமும் பேரன்பும் அனைத்து மக்களோடும் இருக்க நாங்கள் வாஞ்சையோடு செபிக்கிறோம். அப்பா தந்தையே, என் வாயினின்று நீதி நிறைவாக புறப்பட்டு சென்றது, அது வீணாக திரும்பி வராது என்ற இறை வார்த்தைக்கிணங்க. ஆமாண்டவரே, நான் உங்கள் முதுமை வரைக்கும் அப்படியே இருப்பேன். அரை வயது வரைக்கும் உங்களை உருவாக்கிய நானே உங்களை தாங்குவேன், உங்களை சுமப்பேன், உங்களை விடுவிப்பேன். உதரத்திலிருந்து உங்களை தாங்குபவர் நான், கருவிலிருந்து உம்மை சுமப்பவர் நான் என்ற இறை வார்த்தைகளுக்கு இணங்க உமது இறை வார்த்தை அனைத்தையும் நிறைவேற்றும், அனைத்திற்கும் எங்களுக்கு விடுதலை கொடுக்கும், ஆசீரை கொடுக்கும் என்ற நம்பிக்கையில் இந்த இரவை உம் திருக்கரங்களில் உமது திட்டத்தின் கீழ் நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம்.
உமது திரு இருதயத்திலிருந்து பொங்கி வந்த அந்த திரு தண்ணீர், திரு ரத்தம் இந்த அகிலம் முழுவதையும் சுத்திகரிக்கும்படியாக, பல்வேறு தேவைகள் இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த இரவு நேரத்தில் வழிகாட்டும்படியாக செபித்து உம்மிடத்தில் எங்களை அர்ப்பணிக்கின்றோம். எங்களை ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.